வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அகஸ்டின். இன்னும் ஒரு ஆலயம் அறிவோம் நிகழ்வு. நம்ம பார்க்குற அந்த திருத்தலம் இடைக்காட்டூர் தூய இருதய ஆண்டவருடைய திருத்தலம். மன்னக விண்ணகம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த ஆலயம் மிக பிரசித்தி பெற்ற ஆலயம் தமிழகத்தில். முற்காலத்தில் ஒரு தப்பறை கொள்கை நமது உலகத்தில் பரவிட்டு இருந்துச்சு. என்ன தப்பறை என்றால் ஜானிசம்னு சொல்லுவார். ஜானிசம் என்றால் கடவுள் பாவம் செஞ்சால், கடவுள் மனிதர்கள் பாவம் செஞ்சால் அவங்க மன்னிக்க மாட்டார், அவங்கள அழிச்சிடுவார். அதனால் பாவம் செய்யாதவங்க தான் கடவுள்கிட்ட போகணும். பாவம் செஞ்சு அவ்வளோதான், நீ அழிஞ்சு போயிடுவேன், கடவுள் இறக்கம்லாம் வைக்க மாட்டார் என்ற இந்த இப்படியான ஒரு கொள்கை தான் இந்த தப்பறை கொள்கை, ஜானிசம்னு சொல்லுவார்கள். இதனால் கடவுளுடைய இதயம் வருத்தப்பட்டது. நாம் அவ்வளோ இரக்கமில்லாத நாம என்று கடவுள் என்ன பண்ணார், மார்கரெட் அம்மாவுக்கு காட்சி கொடுத்தார். நான் கனிவுள்ளவன், பாவத்தை மறந்து என்கிட்ட வந்தால் நான் மன்னிக்கும் இரக்கம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மார்கரெட் அம்மாவுக்கு காட்சி கொடுத்தார், தன் இருதயத்தை திறந்து காட்டி. அதன் நிகழ்வுதான் இந்த ஆலயம் எழும்புவதற்கு மிக பெரும் காரணம். 1864 பெர்னார்ட் சேல்ஸ் என்ற ஒரு பிரான்ஸ் நாட்டு சேல்ஸ் சபை குரு இந்த ஆலயத்தை கட்டினார். மிக பெரும் ஆலயம் அப்பொழுது இது கிட்டத்தட்ட 1864ஆம் ஆண்டு கட்டப்பட்ட ஆலயம். இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா 153 ஏஞ்சல்ஸ், நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, ஏஞ்சல்ஸ் சுரூபங்கள் இங்கே உண்டு. 40 புனிதர்களுடைய திருப்பண்டம் உள்ள இருக்குது. அப்படிப்பட்ட மாபெரும் கோயில் இது. அது போல சொல்றது, இந்த புனிதர்களுடைய திருச்சுரூபங்கள் அதிகமாக இருக்கின்ற கோயில் இதுதாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்போவே பாருங்கள், உங்கள் உள்ள போய் எடுக்கக்கூடாது, வெளியே காட்டுறேன். அன்னை மரியாள் விண்ணகத்திலே அரியணையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காட்சி. அது மட்டும் இல்லாமல் அப்பொழுதே கிட்டத்தட்ட 150-200 ஆண்டுகளுக்கு முன்பு எங்கே பாருங்கள், உயிர்ப்பினுடைய அந்த நிலை எவ்வளோ அழகாக சித்திரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது மிக முக்கியமான காட்சி. இது இன்னொன்று சொல்கிறேன் பாருங்கள், சூசையப்பருடைய இறப்பு நிகழ்வு இங்கே மட்டுமே இருக்கும். ஏசப்பாவுடைய மடியில் அவருடைய இறந்த உடல் கடத்தப்பட்டு அன்னை மரியாள் சூசையப்பருடைய பாதத்தில் இருக்கின்ற இப்படி ஒரு சிற்பம் இங்கே மட்டும்தான் இருக்கும். அவர் இவ்வாறான மிக பெரும் அற்புதங்களையும் அற்புத சிற்பங்களையும் கொண்ட மிக பெரும் ஆலயம் இந்த இடைக்காட்டூர் திரு இருதய ஆண்டவர் ஆலயம் நிச்சயமாக வாங்க. இந்த ஆலயத்துக்கு இன்னொரு பேர் உண்டு, அதாவது மன்னக விண்ணகம்னு சொல்லுவார்கள். என்றால் சமணசுகள் சூழ்ந்து இருக்கின்ற இந்த ஒரு ஆலயம், அது விண்ணகம் தான் இது. நீங்கள் வந்து பாருங்கள், மிக அற்புதமான ஆலயம். இந்த கோத்திக் முறைப்படி அப்போது அந்த பெர்னார்ட் செல்ஸ் அந்த குருவானவர் அப்போ எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்கள் அந்த காலத்திலேயே. இதற்கெல்லாம் பிரான்சிஸ் நாட்டை சேர்ந்த மரிய அண்ணா என்கின்ற ஒரு சீமாட்டி, மிக பெரும் ஒரு சீமாட்டி, தன்னுடைய சொத்தையெல்லாம் விற்று இந்த ஆலயம் கட்ட அந்த ஃபாதருக்கு காசு கொடுத்தாங்களாம். அதையும் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு மகிமை வாய்ந்த ஒரு இரக்கத்தின் ஆலயமாக அந்த ஆலயம் திகழ்கிறது. கண்டிப்பாக வந்தால் நீங்கள் வந்து பாருங்கள். இடைக்காட்டூர் மதுரையிலிருந்து 39 கிலோமீட்டர் நீங்கள் வந்தீங்கன்னா முத்தனேந்தல்ங்கிற ஊர் இருக்கும். அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா அந்த கோயில் இருக்குது. தினமும் காலைல 11 மணிக்கு பூசை, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் காலைல 8:30 மணிக்கும் 11 மணிக்கும் பூசை இருக்குது. கண்டிப்பாக வாங்க, இருதய ஆண்டவருடைய அருளை பெறுங்க. இருதய ஆண்டவர் அவருடைய இதயம் நமக்காக இயங்கி கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாம் காப்பாற்ற இந்த ஆலயத்தில் சமணசுகள் சுற்றி சூழ்ந்து ரெடியாக இருக்கிறாங்க. எனவே நீங்கள் வந்தீங்கன்னா ஆண்டவருடைய திரு இருதய ஆண்டவருடைய ஆசிரியும் ஏஞ்சல்ஸுடைய பாதுகாப்பை நீங்கள் பெறுவீங்க. ஓகே, நன்றி நன்றி. நான் உங்கள் அகஸ்டின். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thank you. இடைக்காட்டூரிலிருந்து உங்கள் அகஸ்டின்.